எல்லாருக்கும் வணக்கம் ஸ்னேஹா மாதிரி இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் எங்கள் அப்பா எப்போயுமே என்னதே சொல்லிகிட்ருப்பார் சொல்லிட்டுருப்பாரு மேம் மாதிரி இருக்கீங்கன்னு தேங்க் யூ சார் லாந்தர் இரவின் அடையாளம் இது எனக்கு கெரியரையும் தாண்டி எனக்கு நிறைய நல்ல மனுஷங்களை தந்திருக்கு இந்த படம் என் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய நிறைய நல்ல மனுஷங்களெல்லாம் தந்திருக்கு அதுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஃபஸ்ட் தேங்க்ஸ் நான் வந்து நிக்கில் முருகன் சார் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னு நினைக்கிறேன் அவர் இல்லைனா நான் இந்த மேடையில் இல்லை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா எனக்கு இந்த லாந்தர் கிடச்சிருக்காது ஸோ தேங்க்ஸ் டு நிக்கில் முருகன் சார் ஐ இல் பி ஆல்வேஸ் தேங்க்ஃபுல் அண்ட் கிரேட்ஃபுல் டு யூ சார் அவர் எல்லா இன்டர்வியூவில் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்போ பின்னாடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன் யூ சார் எங்கே இருந்தாலும் அந்த தேங்க்ஸ் உங்களை வந்து சேரும் நெக்ஸ்ட்டு சாஜி சலீம் சார் எனக்கு நான் நான் போய் ஆஃபீஸில் பேசும்போது எனக்கு என்ன நரேட் பண்ணாங்க நான் ஒரு இருந்தேன் சார் ஒரு தயக்கத்தில் இருந்தார் நான் எனக்கு கேரக்டர் கிடைக்குமா அப்படின்ற இருந்தேன் சாஜி சாருக்கு இந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்களா அப்படின்ற தயக்கத்தை தாண்டி அந்த கேரக்டரில் ஒரு நரேஷனில் ஒரு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு அதனால் சாருக்கு தயக்கம் வந்தது ஸோ தேங்க்யூ சார் தேங்க் யூ ஃபார் கிவிங் மீ ஜானு தேங்க் யூ ஸோ மச் சார் எம் சினிமா ப்ரொடக்ஷன்ஸ் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் விஷ்ணு சார் பத்ரி சார் அண்ட் கணேஷ் சார் ரொம்ப தேங்க்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் நெக்ஸ்ட் யாருக்காவது கிடைக்குமான்னு எனக்கு தெரில எனக்கு கிடச்சிருக்கு ரொம்ப தேங்க்யூ சார் அண்ட் தென் ஞான சௌந்தர் சம்சான் நான் அப்படி தான் கூப்பிடுவேன் அவரை எனக்கு ஃபஸ்ட்டு எல்லோரு கூடமே அவ்வளோவா பாண்டிங் இல்லை ஃபஸ்ட்டு நியூ டீம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது டேரக்டர் சார் கூட வைப் கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு சம்சான் கூட நல்ல வைப் கனெக்ட் ஆகிடுச்சு க்யூட்டி பை அவர் அந்த மாதிரி தான் இருக்கும் செட் வாஸ் ஷோ ஜாலி சம்சான் இருந்தால் நல்லா டைம் போயிடும் டேரக்டர் சார் இப்படி அப்படி ஒரு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ளே ஃப்ரேமிங் பண்ணி லைட்டிங்லாம் பண்ணிவிடுவார் ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல காம்போ பாண்டிங் இருக்குது நிஜமாக தான் சார் நிஜமாக தான் கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ளே லைட்டிங் பண்ணுவார் இந்த டிஓபி நெக்ஸ்ட் எல்லோரும் இந்த டிஓபிக்கு வாய்ப்பு கொடுங்க நெக்ஸ்ட் அசிஸ்டண்ட் டேரக்டர்ஸ் கார்த்தி ப்ரோ வினோதினி கணேஷ் ப்ரோ மிச்ச எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸுமே ரொம்ப தேங்க்ஸ் டேரக்டர்ஸ் டேரக்டருக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க டிஓபி எப்படி கன்சிமிட்ட நேரத்துக்குள்ளே மாற்றுவாரோ அந்த மாதிரி அப்படின்றதுக்குள்ளே எல்லா அசிஸ்டன்ட் டேரஸ்ஸும் நெக்ஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகிடுவாங்க அந்த மாதிரி போனதுனால தான் எங்களால் டுவெண்ட்டி த்ரீ டேஸில் முடிக்க முடிஞ்சது ஸோ தேங்க்ஸ் பிக் தேங்க்ஸ் டு டேரக்டர்ஸ் அண்ட் ஹீரோ ஆஃப் த ஷோ பிரவீன் ப்ரோ உங்கள் மியூசிக்கை நான் பெரிய ஃபேன் ஆயிட்டேன் நான் தான் ஃபர்ஸ்டு ஃபேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம் ரொம்ப தேங்க்யூ சார் அண்ட் லிரிஸிஸ்ட் தேவா ப்ரோ அண்ட் உமாதேவி மேமுக்கு பெரிய தேங்க்ஸ் இவ்வளோ தூய தமிழில் நல்ல வார்த்தைகளோட பாட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்யூ அயல் பிறை எனக்கு பர்சனல் ஃபேவரெட் ஒரு நாளைக்கு பத்து துறைக்கு மேலே நான் கேட்டுருவேன் அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தேங்க்ஸ் டு சக்ஷி சக்தி ஸ்ரீ மேம் டூ அண்ட் தென் விபின் அண்ட் சஹானா சஹானா கூட எனக்கு காம்போ இருந்துச்சு பட் நோ ஆப்ஷன் வி பின் நம்ம நெக்ஸ்ட்டு படம் கண்டிப்பாக பண்ணுறோம் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஒன் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை யூ எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணுன்னு நினைக்கிறேன் என் ஃபேமிலி சரௌண்டிங்ஸ் எல்லாருமே நீ எப்படி வர போகிற உனக்கு ஒரு பேக்ரவுண்டே கிடையாது சினிமா பேக்ரவுண்டே உனக்கு இல்லை நீ எல்லாம் எங்கேருந்து ஹீரோயின் ஆக போகிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படி கேட்டவங்க இன்னைக்கு எப்போ படம் ரிலீஸ் ஆகுது எனக்கு டிக்கெட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கும் ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் படம் பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ வணக்கம்